பாம்பன் சுவாமிகளின் அருட்சீடர் சின்னசாமி ஜோதிடரின் குரு பூஜை இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கொண்டாடப்படுகிறது. அந்த நன்னாளில் அந்த சின்னசாமி ஜோசியரை போற்றி பாடி கழித்திடுவோம். அந்த வகையிலே ஒரு மூன்று பாடல்களை இங்கே அளிக்கிறோம். அன்பர்கள் கேட்டு மகிழ்ந்திடுவீர். இந்த பாடல்களை அருளியவர் பாம்பனார் பைந்தமிழரசு ஸ்ரீதேவி கருமாரி தாஸ். கருவேலை நீக்கியருள் புரிகின்ற செவ்வேலை கருத்திருத்தும் ஆற்றல் கூட்டும் திருஞானம் முழுதுணர்த்தும் இம்மையிலே எப்போதும் நல்கியருள் கவசம் அன்றோ. திருமாலும் நான்முகனும் புகழ்ந்தேத்தும் செவ்வேலை கண்ணார கண்ட சீலன் திருவருளால் முகிழ்த்ததொரு சண்முகமா கவசத்தை தினந்தோறும் ஓதல் வேண்டும். குருமணிக்கு வந்த இடர் நீங்குதற்கு குரு அளித்த கவசத்தை ஓதி ஓதி திருவருளால் வேல் தோன்றும் காட்சியுடன் வெண்மயிலில் திருக்காட்சி கண்டு கண்டு அருள் பெற்றான். அருள் நெறியே அகிலத்துக்கு உணர்த்தி அருள் செயலியற்றி இன்பம் கண்டான். குருமணியாம் குமரகுரு தாசரவர் அருளாசி பெற்றோங்கும் சின்ன சாமி. வான்மீகி தவம் புரிந்த வான்மியூர் மயூரபுர திருத்தலத்தில் சமாதி கண்டான். நான் முகனே முதலிய புத்தேளிர் குழுவெல்லாம் போற்றுகின்ற பேரு பெற்றான். வான் புகழும் குமரகுரு அமர்கின்ற இடத்தின் முனம் அமர்ந்தருளும் சின்ன சாமி. வான் புகழ மண் புகழ குரு பக்தி நெறி உணர்த்தி மாட்சி பெற்றான் பேரு என்னே.